நீங்கள் இளம் பிராயத்திலே ஆண்டவருக்காக உங்கள் வாழ்க்கை அர்ப்பணித்து தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்தை செய்ய ஒப்பு கொடுத்து தேவனுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த மகிமையான ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் பரிசுத்த ஆவியினுடைய நிறைவையும் எந்த சூழ்நிலையில் நீங்கள் பெற்றீர்கள் என்று கூற முடியுமா?
யாவரும் அறிந்தபடி என்னுடைய தகப்பனும் தாயும் பரிசுத்தவான்கள். ஆண்டவர் அவர்களை உபத்திரவத்தின் குகையிலே நடத்தி புடமிட்டு அவருக்கு மகிமையாக பிரகாசிக்கும் ஜோதிகளாக அவர்களை பராமரித்து வந்திருந்தார். அந்த நாட்களில் ஆண்டவர் என்னை அவர்களுக்கு மகனாக கொடுத்தார். ஆகவே என்னை என்னுடைய தாய் பரிசுத்தமுள்ளவனாக ஆண்டவருக்கு உகந்தவனாக உருவாக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டார்கள். எல்லா சண்டே ஸ்கூலுக்கும் எல்லா ஊழியங்களுக்கும் என்னை தவறாமல் அழைத்து சென்று, என் தந்தை ஒவ்வொரு நாளும் இரவில் வர ரொம்ப நேரம் ஆகும். பேங்க் வேலையை முடிச்சுட்டு தெரு பிரசங்கம் செய்ய போயிடுவாங்க, இல்லைன்னா போதர்களோடு ஊழியம் செய்ய போயிடுவாங்க. ராத்திரி 11 மணிக்கு தான் வருவாங்க. ஆனால் எங்கள் அம்மா எனக்கு பாடெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு ஏசாமியை பற்றி சொல்லுவாங்க. அவள் சொல்ல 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 என் கண்களில் கண்ணீர் வடியும், அழுவேன். ஆண்டவர் மீது ஒரு அன்பு என் உள்ளத்தை நிரப்பியது. ஆனால் வாலிப பிராயம் வரும் பொழுது என்னுடைய நண்பர்கள் வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், பால், என்னப்பா நீ உலகத்தையே அனுபவிக்கல, உலகம் எவ்வளவு சுவையானது, எங்களோட வா, நாங்கள் உலகத்தை காண்பிக்கிறோம், நீ 45-50 வயசு ஆகும்போது ஆண்டவரை பின்பற்றலாம் என்று சொன்னார்கள். இது சென்னையில் நடந்த காரியம். அப்பொழுது நான் அவர்கள் சொன்னதை கேட்க ஆரம்பித்தேன். என் காதுகளை திறந்தேன். யூதாஸ் அதை தான் செய்தான். அவன் தன் காதை பிசாசுக்கு திறந்தான், யோவான் 13:2 படி. அதன் பிறகு அவன் அவனுக்குள் புகுந்தான். அதே மாதிரி தான் எனக்கு ஆச்சு. ஆண்டவரிடமிருந்து விலகினேன். ஆண்டவரை பற்றி எனக்கு தெரியும், அவர் அன்பை பற்றி தெரியும், பரிசுத்த வாழ்க்கையை பற்றி தெரியும், அவர் கொடுக்கும் ஆசீர்வாதத்தை பற்றி தெரியும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் உலகத்தை ருசி பார்க்க முழு மும்முரமாக இறங்கினேன். ஒவ்வொரு நாள் காலையிலையும் அம்மா சொல்லுவாங்க, ஜோம் பண்ணுறா, ஜோம் பண்ணிட்டு தான் நீ கல்லூரிக்கு போகணுன்னு. இல்லைன்னா அம்மா நல்லா குட்டு கொடுப்பாங்க தலையில். நல்லா ஜோம் பண்ணுவேன். என்ன ஜோம் பண்ணுவேன்? ஆண்டவரே, இன்னைக்கு என் நண்பர்கள்லாம் இவ்வளோ காரியத்தை எனக்கு ஒழுங்கு பண்ணி இருக்கிறாங்க, நான் சந்தோஷமா இருக்கும்படி எங்கள் அப்பா அம்மாவுக்கு அது தெரியக்கூடாது, நீர் என்னை காப்பாற்றினால் நான் உமக்கு எல்லா கனம் மகிமை துதியும் ராத்திரி செலுத்துவேன். அந்த நிலைமையில் இருந்தேன். ஆனால் ஆண்டவர் அற்புதமாக என்னுடைய தாயின் ஜெபத்தை கேட்டார். அம்மா சொன்னாங்க, இவனை திருத்தவே முடியாது, அடித்து திருத்த முடியாது, சொல்லி திருத்த முடியாது, இவனுக்கு எல்லாம் தெரியும், இவனுக்கு நான் செய்ய வேண்டியது உபவாசம். ஆகவே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை காலையிலும் மாலை வரைக்கும் நான் உபவாசம் இருந்து நான் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுவேன். அழுவாங்க. நான் சொல்லுவேன், உங்கள் ஜெபம் உங்கள் கண்ணீர்லாம் என்னை திருத்தாது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஆண்டவர் வெகு சில நாட்களுக்குள் இந்த இயேசு அழைக்கிறார் நற்செய்தியாளர் பயிற்சி பள்ளி என் தந்தை ஆரம்பிக்கும்படியாக வழி செய்தார். அப்போது ஒவ்வொரு நாள் மாலையில் தான் நடக்கும் அது. ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து ராத்திரியில் அப்பா அங்கிள் செல்வராஜ், அங்கிள் விக்டர் சுவாமிதாஸ் மூலமாக இதை நடத்துவார்கள். எங்கள் அப்பா அம்மா வந்து அம்மா ப்ரெஷரைஸ் பண்ணதுனால அங்கே போய் உட்காந்து, எனக்கும் ரட்சிப்புக்கும் சம்மந்தமே கிடையாது.
சம்மந்தம் இல்லை.
அங்கே சொல்லிக் கொடுத்ததெல்லாம் ஊழியம் எப்படி பண்ணுறது, ஊழியக்காரரை எப்படி இருக்கிறது. ஆனால் ஒரு நாள் அங்கே உட்கார்ந்துருக்கும் போது எங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க, எங்கள் தாத்தா பின்னால் இருந்து ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. என் தந்தையுடைய எத்தனையோ பிரசங்கங்களை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் அந்த நாளிலே அற்புதங்களை செய்யும் வரத்தை குறித்து அப்பா பேசினார். The gift of working miracles. அப்பொழுது சொன்னார்கள், வானத்திலிருந்து அவன் அக்னியை கொண்டு வந்தான். ஒரே அடையாளம், அந்த தேசமே ஆண்டவருக்கு முன்பதாக விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தேவன் என்று அறிக்கை செய்தார்கள். ஆகவே இன்று நமக்கு வேண்டியது இந்த அற்புதங்களை செய்யும் தேவன். இந்த அற்புதங்களை செய்யும் தேவன் நம் மூலமாக அற்புதங்களை செய்யும் பொழுது, ஒரு அற்புதத்தை ஒரு அடையாளத்தை செய்யும் பொழுது தேசம் விழும்.
ஆமென்.
அப்பொழுது சொன்னார்கள், நீங்களும் அதை செய்யலாம். You can do it. நீங்கள் அதை செய்யும் பொழுது இந்த உலகத்திலே நீங்கள் ஒரு தலைவராக, ஒரு ஆண்டவரால் உபயோகிக்கப்படும் ஒருவராக எழுந்து நிற்க முடியும். தேசம் உங்களை பாராட்டும், தேசம் உங்களை பின்தொடரும் என்று சொன்னார்கள். அப்போதான் நான் சொன்னேன், என்னை எல்லாரும் பெரிய ஆளாக நினைக்கணுன்ட்டு நினச்சிக்கிட்டு நான் என் நண்பர்களோட இந்த பாவ வழிகளில் அடிமைத்தனத்தில் நான் இருக்கிறேன். எல்லாம் என்னை ஹீரோன்னு கூப்பிடணும்னு. ஆனால் கீழார போயிட்டே இருக்கேன். படிப்பில் தோல்வி, சரீரத்தில் பலவீனம், எல்லாராலும் தள்ளப்படும் நிலை, ஒரு குற்ற உணர்வு, இந்த பயம் என்னை வாட்டுகிறது. ஆனால் if God can make me a somebody, ஆண்டவர் என்னை ஒருவராக, இந்த உலக போற்றும் ஒருவராக உயர்த்த முடியுமானால் நான் ஏன் அவரை சந்திக்கக்கூடாது? அந்த நேரத்தில் ஆண்டவர் நான் சொன்ன பொழுது பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் கிரியை செய்தார்.
Hallelujah.
உள்ளத்தை தொட்டார். குழந்தையை போல அழுதேன். I cried like a baby. 2 மணி நேரம் அழுதேன். என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியல. அதன் பிறகு நான் சுத்தமானேன். ஆண்டவர் என்னை மறுரூபப்படுத்தினார். அன்று ஆண்டவருக்கு என்னை ஒப்புக் கொடுத்தேன். நவம்பர் மாதம் 20ஆம் தேதி 1980ஆம் வருடத்திலே ஆண்டவர் தமது பரிசுத்த ஆவியானவரால் என்னை நிரப்பினார்.
Glory to God. சந்தோஷமான ஆச்சரியமான ஒரு காரியம். உலகத்தில் அந்த அபிஷேகம் பெற்றனால உங்களால் மறக்கவே முடியாது.
மறக்கவே முடியாது.
ரொம்ப சந்தோஷம்.